ஐம்பத்தி மூன்றில் எழுதப்பட்டது. பிரான்சில் பதினேழாம் நூற்றாண்டில் போர்ட் ராயல் இலக்கணிகள் கிரமேயர் ஜெனரல் ரெசோனே என்ற நூலை வெளியிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கிரவிஸ் மோரிஸ் கிரவிஸ் என்கின்ற ஒரு பெல்ஜிய நாட்டு அறிஞர் எழுதிய லு போன் யூசாஜ் என்கின்ற இலக்கண நூலே இலக்கணப்பட்டமாக பிரெஞ்சுக்கு திகழ்கிறது. மொழி அகம்புறம் என அமைப்புகளை கொண்டது. எழுத்து இலக்கணம் எழுத்து இலக்கணம் என்பன அக அமைப்பாகவும் சொல் பொருள் என்பன புற அமைப்பாகவும் உள்ளன. இதை மேலும் விரிவாக ஒலியன் இலக்கணம், ஒலியன் இலக்கணம், உருபொருளியன் என்பன அக அமைப்பையும் ஒலி சொல் பொருள் என்பன புற அமைப்பையும் சார்ந்தன என சொல்லும் பொருளும் என்ற தனது நூலில் கூறுகிறார் Tamil பல்கலைக்கழக அகராதியல் புலத்தலைவர் முனைவர் எச் சித்திரபுத்திரன். இப்பொழுது நாங்கள் ஒலியும் எழுத்தும் என்பதை பற்றி இரு மொழிகளையும் பற்றி பார்ப்போம். எழுத்து என்பது மொழியின் அடையாளம். Tamil பிரெஞ்சு மொழிகளின் எழுத்துக்கள் அடிப்படையில் பொலிசிய நெடுங்கணக்கில் இருந்துதான் வரி வடிவம் பெற்றிருக்கின்றன. பின்னர் Tamil தென்பிராமி வடிவத்திலிருந்து வட்டெழுத்து எழுத்துக்கள் வந்தன என்றும் தென்பிரா என்றும் இந்த தென்பிராமிக்கு தமிழி என்ற பெயரும் உண்டெனவும் அறிஞர்கள் நூல்களில் எழுதியிருக்கின்றனர். பிரெஞ்சு எழுத்து இலத்தீன் நெடுங்கணக்கிலிருந்து வந்தது. தமிழில் முப்பது எழுத்துக்களும் பிரெஞ்சில் இருபத்தி ஆறு எழுத்துக்களும் உண்டு. இது மொழிகளிலும் அடிப்படையில் அ, இ, உ, ஏ, ஓ என ஐந்து உயிரெழுத்துக்கள் உள்ளன. தமிழில் பன்னிரண்டு உயிர்களும் குறில் நெடில் சேர்த்து பதினெட்டு மெய்களும் உள்ளது போல் பிரெஞ்சில் ஆறு உயிர்களும் அ, ஏ, இ, ஓ, உ, இ என ஆறு உயிர்களும் இது மிக்க இருபத்தாறு எழுத்துக்கள் இந்த ஆறு போனால் மிகுதியாக உள்ள இருபது எழுத்துக்களை மெய்கள் எழுத்துக்கள் என்று சொல்கின்றன. இந்த உயிர் எழுத்துக்களை லே வொயல் என்றும் மெய் எழுத்துக்களை லே கொன்சோன் என்றும் அழைப்பார்கள். இருமொழி முதல் எழுத்துக்களும் இந்த முதல் எழுத்துக்கள் இரு மொழிகளையும் ஒப்பிடுகின்ற பொழுது இரு மொழி முதல் எழுத்துக்களும் ஆ என்று ஒலிக்கப்படுகின்றன. இப்ப பிரெஞ்சில் ஆங்கிலத்தில் நாங்கள் ஏ என்று சொல்வது போல் முதல் எழுத்து, பிரெஞ்சில் அந்த அதே வரி வடிவத்துக்கு ஆ என்கின்ற ஒலி வடிவம் கொடுக்கப்படுகின்றது. இந்த ஆ என்கின்ற பிரெஞ்சு ஒலி வடிவமும் சரி, ஐ என்று சொல்கின்ற ஆங்கில வடிவமும் சரி, உங்களுக்கு தெரியும் கிரேக்க மொழியான அல்பாவிலிருந்து வந்தது. அதே போல இந்த அல்பா என்கின்ற சொல்லு, கிரேக்க மொழி சொல்லு, முதல் முதல் அல்பபெட்டை நெடுங்கணக்கை கண்டுபிடித்த பொனிசியனுடைய அலெஃப் என்கின்ற எழுத்திலிருந்து வந்தது. அலெஃப் என்றால் மாட்டு கொம்பு என்பதை குறிக்கும். இப்ப தமிழுக்கு தமிழுக்கு சிறப்பெழுத்தாக ஷ ஷகரம் இருப்பது போல் பிரெஞ்சுக்கு சிறப்பெழுத்தாக ஒரு சி என்ற எழுத்துக்கு மேல் ஒரு வால் வச்சிருப்பார்கள். அந்த எழுத்து தான் பிரெஞ்சு மொழியில் சிறப்பான எழுத்து. ஆங்கில மொழிக்கும் பிரெஞ்சு மொழிக்கும் வித்தியாசத்தை நாங்கள் காண்கின்ற பொழுது இந்த வித்தியாசத்தை நாங்கள் முதல் நோக்கலாம். சி என்ற எழுத்து மூன்றாவது வருகின்ற சி எழுத்துக்கு கீழ் ஒரு வாலிடப்படும். இதை லா செதில் என்று சொல்வார்கள். இந்த சிக்கு மேல் சி என்பதற்குரிய ஒலி வந்து இந்த சி என்ற எழுத்துக்கு நாங்கள் வாளை போடுகின்ற பொழுது எஸ் என்கின்ற இஸ் என்கின்ற ஒரு ஒலி பிறக்கும். இது ஆங்கில எழுத்துக்களுக்கும் பிரெஞ்சு எழுத்துக்களுக்கும் உள்ள வித்தியாசமாக பார்க்கலாம். அதை தவிர இந்த உயிரெழுத்துகளுக்கு மேல் அடையாளங்கள் இடப்படுகின்றன. இந்த அடையாளங்கள் இடப்படுவதால் இந்த உயிரெழுத்துகளினுடைய ஒலிப்புகள் மாறுபடுகின்றன. அப்போ ஒலிப்பு ஒலிப்புகளை மாற்றி செய்வதற்காக உயிரெழுத்துகளுக்கு மேல் அடையாளங்கள் இடப்படுகின்றன. இந்த அடையாளங்கள் இடப்படுகின்ற முறை ஆங்கிலத்துக்கும் பிரெஞ்சையும் நாங்கள் வேறுபடுத்துறதுக்கு துணை புரியும். உயிர் நெடில் உயிர் நெடில்களுக்கு இரு மொழிகளிலும் குறியீடுகளுடன் குறியீட்டு எழுத்துக்கள் சேர்க்கப்படுகின்றன. நாங்கள் இப்ப தமிழில் குறியீட்டு எழுத்துக்கள் வழங்கப்படுவது போல் பிரெஞ்சிலும் குறியீட்டு எழுத்துக்கள் உண்டு. இன், இட், இச், இல் என்கின்ற ஒலிகள் பிரெஞ்சில் கிடையாது. தகரத்துக்கு ஈரெழுத்துக்களும் இரண்டு எழுத்துக்களும் உங்களுக்கு தெரிஞ்சது போல் தமிழ லேபியல் சவுண்ட் என்று சொல்வார்கள், வே, பே. ககரத்துக்கு நான்கு எழுத்துக்களும் உண்டு. கானாவுக்கு வந்து கே, ஜி, சி, கியூ ஆகிய எழுத்துக்கள் பயன்படுத்துவார். சொற்கள் சொற்கள் மொழியையும் சமுதாய சமுதாயத்தையும் பண்பாட்டினையும் காத்து வழங்கும் கருவூலங்களாக செயற்படுகின்றன என்கின்றார் அகராதிகள் அறிஞர் எச் சித்திரபுத்திரன். சொல் ஒன்று வடிவம் பொருள் என இரு பக்கங்களை உடையது. மொழியில் அன்புறவுகளை வெளிப்படுத்த, எங்கள் தமிழில் அன்புறவுகளை வெளிப்படுத்த அன்பு, பாசம், காதல், நட்பு, நேசம், பக்தி என பல சொற்கள் தமிழில் உள்ளன. ஆனால் இவ்வன்பு உறவுகளுக்கு ஈடாக அமூர் எனும் ஒரு சொல்லே பயன்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்தில் இப்ப லவ் என்று சொல்கிறது போல். தொப்பிக்கு பிரெஞ்சில் chapeau, beret, bonnet, coiffe, casquette, casque, kepi, toque, filet, manteau என பல சொற்கள் உண்டு. இந்த இரு சொற்களும் என்ன, இந்த இரண்டு ஒப்பீடுகளையும் எதற்கு நான் சொல்லுகின்றேன் என்றால், மொழி என்பது அந்த மனிதர்களுடைய தேவை, சூழல், பயன்பாடை பொறுத்து சொற்கள் உருவாக்கப்படுகின்றது. எங்கள் மொழியில் தமிழில் காதல், பாசம், அன்பு, நேசம், பக்தி என்று சொல்வது போல் இந்த எல்லாருக்கும் இந்த சொற்களுக்கு பொதுவாக அமூர் என்ற சொல்ல பயன்படுத்தப்படுகிறது. இதை நாங்கள் தேவநேய பாவாணர் சொற்களை ஆராய்ந்த அவர் சொல்லுகின்றார் மொழி ஞாயிறு, அமர் என்கின்ற Tamil சொல்லுக்கும் இதுக்கும் உடன் ஒரு ஒற்றுமை இருப்பதாக. இதே போல் தான் இப்ப தொப்பி என்று நாங்கள் தமிழ்ல ஒரே தொப்பி தான், யார் எப்படி போட்டாலும் அந்த தொப்பி இந்த வகைகள் வடிவங்கள் பல வகைப்படும், என்ன பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து. அப்ப இந்த தொப்பிக்கு ஆனால் பிரெஞ்சில் வந்து ஏழு சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
அதே போல் வாசனை சரக்குகள் தமிழில் அதிகம். வாசனை சரக்குகளுக்காகத்தான் ஐரோப்பியர்களும் அரா அராபியர்களும் ஐரோப்பியர்களும் இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு தெரியும் கொலம்பஸ் தென் அமெரிக்கா சென்று அது கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு காரணமே. ஆனால் பாற்கட்டிகளுக்கும் சீஸ் என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த பாற்கட்டிகளுக்கும் வைன்களுக்கும் பிரெஞ்சில் சொற்கள் அதிகம். நாகரிகம் ஆடை மற்றும் பாலியல் தொடர்பான சொற்கள் நாகரிக மொழியில் தாராளமாக உள்ளன. இப்போ நாங்கள் இந்த பிரெஞ்சு மொழியை நாங்கள் ஒப்பிட்டாலும் இதில் பிரெஞ்சு தெரிஞ்ச அறிஞர்களும் இருப்பார்கள். ஆனால் பிரெஞ்சு என்பதை படிக்காமலே பிரெஞ்சு சொற்கள் தெரிந்த எல்லாருக்கும் எங்களுக்கு இந்த தமிழில் பிரெஞ்சு சொற்கள் நிறைய இருக்கின்றன. நாங்கள் காலையில் வரும் பொழுது இயற்கையின் கூப்பாட்டுக்கு பதிலளித்துட்டு தான் வந்திருப்போம் எல்லாரும். பாரதியார் காலையில் எழுந்தவுடன் படிப்பு என்று சொன்னால் கூட நாங்கள் காலையில் எழுந்தவுடன் செய்வது காலைக்கடன். அந்த காலைக்கடனின் முதலாவது to answer the call of the nature, இயற்கையின் கோட்பாட்டுக்கு நாங்கள் பதில் சொல்வதை தான் முதல் செய்வோம். நாங்கள் இப்போ ஓகே டாய்லெட் என்று சொல் டாய்லெட் உங்களுக்கு தெரியாது இருக்காது. டாய்லெட்டு Tamil கழிப்பறை என்பார்கள், மலசூல மலசல கூடம் என்பார்கள், கை கழுவுடம் என்றெல்லாம் போட்டிருப்பார்கள். இதில் இந்த சொற்களை நாங்கள் நடைமுறையில் வழங்குவது குறைவு. டாய்லெட் என்றே சொல்வோம். இந்த டாய்லெட் என்கிற சொல்லு வந்து பிரெஞ்சு சொல். இப்போ நாங்கள் மத்தியானம் ஓய்வு விட்டவுடன் என்ன செய்வோம்? டீ இருக்கா சாப்பிட போய் பார்ப்போம், தேநீர். அப்போ என்ன கொடுப்பார்கள்? அவர் யார் வீட்டுக்கும் போகின்ற பொழுது நாங்கள் சில சிறு பிள்ளைகள் இருக்கின்ற வீட்டுக்கு கையில் எடுத்துக்கொண்டு போவோம். அந்த கையில வந்து பெரும்பாலும் அது பிஸ்கட் என்று சொல்வோம். இந்த பிஸ்கட் என்கின்ற சொல்லும் பிரெஞ்சு சொல்லு தான். அது டாய்லெட் என்கின்ற சொல்லும் பிஸ்கட் என்கிற சொல்லும். இதே போல் நிறைய சொற்கள். ஓடிக்கலோன், யாருக்கு ஓடிக்கலோன்னு தெரியாம இருக்கும். இந்த ஓடிக்கலோன் என்ற சொல்லெல்லாம் பிரெஞ்சு சொல். இது போல நிறைய சொற்கள் இருக்கின்றன. நாங்கள் அதை பின்னர் தலைவர் அவர்கள் எனக்கு நேரம் அனுமதித்தால் நான் அதை விளக்கமாக சொல்ல முடியும். அம்மா என்கிற சொல்ல முடியும். அம்மாவுக்கும் அம்மா என்று நாங்கள் சொல்கின்றோம். அதே போல் பிரெஞ்சில் மம்மா என்று சொல்வார்கள். இந்த சொல்லு இரண்டு சொற்களுக்கும் இடையில் பிறப்பு வழியில் எட்டிமாலஜிக்கல் வழியில பார்த்தால் ஒற்றுமையை நாங்கள் காண முடியும். மம்மம் என்னும் சொல் தாயின் மார்பகத்தை குறிக்கும். மம்மம் என்பது அம்மம் என்றாகி அம்மம் என்பது அம்மா என்றானது என்று தேவநேய பாவாணர் அவர்கள் கூறுகிறார். பிரெஞ்சிலும் மார்பு மார்பகம் எனும் பொருள் தரும் மம்மா என்ற இலத்தீன் சொல்லில் இருந்து அம்மாவை குறிக்கும் மாமா என்பது பிறந்தது. இந்த இரண்டு இந்த மாமா என்பது கிரேக்க மொழியில் மாமே என்பது என்று வந்ததுதான் ஆங்கிலத்திலும் மாமி அல்லது மாம். டாய்லெட் என்ற சொல்ல நான் சொல்லியிருந்தேன். ஒரு சுருக்கமாக அதன் விளக்கத்தை சொல்லிட்டு அடுத்த இதுக்கு போகின்றேன். டாய்லெட் என்பது டுவால் என்னும் பிரெஞ்சு சொல்லில் இருந்து வந்தது. பிரெஞ்சு மொழியில் டுவாயில் என்றால் துண்டு துணி, டாய்லெட் என்றால் மிகச்சிறிய துண்டு துணி. டாய்லெட் பயன்படுத்த நாங்கள் தண்ணி பயன்படுத்துவதற்கு முதல் இங்கே நாங்கள் பயன்ப காலை கடன் முடித்தவுடன் தண்ணியை பயன்படுத்துகிறோம். ஆனால் பிரான்சில் பேப்பரை பயன்படுத்துவார்கள் ஐரோப்பிய நாடுகளில். இப்போ வந்து இப்போ இங்கே பயன்படுத்துகிற